Government of India Ministry of Railways department கீழே இருக்கிற டிஎஃப்சிசிஐஎல்ல சிக்ஸ் ஃபார்ட்டி டூ வேக்கன்சிக்கான ஒரு ஜாப் வந்து வந்திருக்கு. Junior Manager Executive M T S கேட்டிருக்காங்க. இது ஆன்லைன் வாயிலாக தான் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த Junior Manager Executive எம்டிஎஸ்க்கான குவாலிஃபிகேஷன், ஏஜ், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறது நம்ம Jobcaam YouTube channel தான். ஃபார் ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவுக்கு எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். பதினெட்டு ஜனவரிலேருந்து பதினாறு பிப்ரவரி வரைக்கும் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா computer based test C B T one இருக்குது, சிபிடி டூ இருக்குது, physical test and then medical. இதுக்கு இன்டர்வியூ எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸாம்ஸை ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ளார நீங்கள் போயிடலாம். இந்த கிளிக் here to apply அப்படிங்கிற ஒரு பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளை பண்ணுறதுக்கான சைட்டுக்குள்ளார நீங்கள் போகலாம். இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்புறம் இதுக்கான எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். நான் அதே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட telegram அண்ட் வாட்ஸ்அப் இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அப்டேட்டாக வரக்கூடிய ஜாப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜூனியர் மேனேஜருக்கு ஐம்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சம்பளம். ஃபைனல் எக்ஸாம் அதாவது சிஏ சிஎம்ஏ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி ஃபார் அன்ரிசர்வ்டுக்கும் ஓபிசிக்கு வந்து ரெண்டு வேகன்சி வந்து இருக்குது. அந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவில் எக்ஸிக்யூட்டிவ்லேயே மூணு கேட்டகரி இருக்குது. ஒன்று சிவில், அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன். இதுக்கான வேகன்சி இருக்குது. எல்லாத்துக்குமே டிப்ளமோ நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் டிப்ளமோக்கு மேலே பிஇ பண்ணியிருந்தாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. டிப்ளமோவில் அவங்க சொல்லியிருக்கிற இந்த டிசிப்ளின் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுவும் அறுபது பர்சன்ட் மேலே மார்க் எடுத்து நீங்கள் முடித்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் M T S அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகமான வேகன்சி இருக்குது, நானூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ இந்த ஜாபோட குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ்ஷிப் இருந்தால் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சிருக்கக்கூடாது. பத்தாவது பாஸ் பண்ணிவிட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் மட்டும் நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இல்லை நான் அதுக்கப்புறமா இல்லை எயித்து முடிச்சிட்டோம் நான் ஐடிஐ பண்ணியிருக்கேன். ஸோ ஐடிஐயில் என்சிவிடி எஸ்சிவிடியில் நான் பண்ணி பாஸ் பண்ணியிருக்கேன், சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். இதுக்கப்புறமா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை நீங்கள் டிகிரி முடித்தாலோ இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதிலே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளார இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலோ இல்லை பிஇ பிடெக்கோ எம்இ எம்டெக்கில் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரகாரம் என்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்லேயே தெளிவாக கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டு பிரகாரம் ரிலாக்ஸேஷனுமே எப்பயுமே ஃபாலோ பண்ணுற அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போது selection process, so junior manager அப்புறம் Executive எம்டிஎஸ்க்கு என்னென்ன எக்ஸாம் அப்படிங்கிறத கிளியராக காமிச்சிருக்காங்க. எம்டிஎஸ்க்கு மட்டும்தான் ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது உண்டு. வேறு என்ன கேட்டகரிக்குமே ஃபிசிக்கல் டெஸ்ட் கிடையாது. ஸோ அவங்க வந்து C B T one and two clear பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை முடிச்சுட்டு மெடிக்கல் மட்டும் முடித்தா போதும். அப்போது இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த சிபிடி ஒன்றுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்லாம் உண்டு. ஒன் பை ஃபோர்த், அதாவது zero point two five மார்க்கை ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் செகண்ட் ஸ்டேஜுக்கு போவாங்க. அதில் டுவெண்ட்டி டைம்ஸ் கம்யூனிட்டி வைஸாக டுவெண்ட்டி டைம்ஸ் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுலேருந்து த்ரீ டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிஇடிக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பிஇடிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். அதர் தென் இதுக்கான டாபிக் என்ன, என்ன கொஷின்ஸு, என்ன மார்க் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இருக்குது. இதே நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேஜ் இருக்குது. இந்த நாற்பது பேஜிலே இந்த டாபிக் உள்ளார என்னென்ன கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் கிளியராக அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இந்த நோட் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் கிளியராக உங்களுக்கு புரிய வரும். ஸோ பிஇடிக்கு வருவோம். ஸோ பிஇடிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ நீங்கள் டெட் வெயிட் எடுத்துகிட்டு நூறு மீட்டர் ரன் பண்ணணும். அது ரெண்டு நிமிஷம் உள்ளார ஃபார் மேலுக்கு. இது இல்லாமல் தௌசண்ட் மீட்டரை ஃபோர் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்குள்ளார நீங்கள் முடிக்கணும். ஒரே சான்ஸ் தான். ஃபீமேலுக்கு வந்து twenty K G hundred meter two minutes and then thousand meters five minute and forty seconds, அதுவும் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் வந்து முடிக்கணும். Exam city C B T one and C B T T டூக்குமே பார்த்தீங்கன்னா சென்னையே இருக்குது. நீங்கள் சென்னையை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் உண்டு. Junior Manager எக்ஸிக்யூட்டிவ்க்கு தௌசண்ட், அப்புறம் எம்டிஎஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் S C, S T, physically weaker, ex-servicemen, transgender கேண்டிடேட்ஸ்க்கு யாருக்குமே ஃபீஸ் கிடையாது. அவங்க நீங்கள் ஃபீஸ் ஃப்ரீயாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே த்ரூ வந்து ஆன்லைன் தான். யூபிஐ கிளியராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது எல்லா இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இந்த டிஎஃப்சிசிஎல் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஃபர்தர் ஏதாச்சும் டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. So thanks for வாட்சிங். Thank you.